பிரார்த்தனை செய்வதை விட வேறு எதுவும் விதியை மாற்ற முடியாது என்ற கருத்தில் உள்ள ஹதீஸ் சஹீஹானதான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி எட்டு. நீங்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் வந்து இப்னு மாஜா, திர்மிதி உள்ளிட்ட நிறைய ஹதீஸ் கிரந்தங்களை பதிவாகியிருக்கு. உதாரணத்திற்கு இப்னு மாஜான தொண்ணூறாவது இலக்கத்தில் ஒரு ஹதீஸு சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. என்னன்னா, லா யஸீது ஃபில் உம்ர் இல்லல் பிர், நன்மை புரிவதை தவிர வேறு எதுவும் ஆயுளை அதிகப்படுத்தாது. வலா யருத்துல் கதர இல்ல துஆ, பிரார்த்தனை செய்வதை தவிர வேறு எதுவும் விதியை மாற்றாது. மனிதன் செய்யும் பாவத்தின் காரணத்தால் அவனது பரக்கத் கிடைக்காமல் போகிறது அப்படின்ற கருத்தில் இதான் முழு செய்தி இந்த ஹதீஸில் வந்துட்டு இடம்பெறுது. இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இதில் வந்துட்டு அப்துல்லா பின் அபுல் ஜாத் என்பவர் வந்துட்டு இடம்பெறாரு. இவர் குறித்து வந்துட்டு எந்த ஹதீஸ் கலை அறிஞரும் நம்பகமானவன் சாட்சி சொல்லலை. எந்த ஒரு அறிவு ஹதீஸ் அறிவிப்பாளர்னா அவரை குறித்து என்ன செஞ்சிருப்பாங்கன்னா, இவர் இந்த ஊரை சேர்ந்தவர், நம்பகமானவர் அப்படின்னு ஹதீஸ் கலை அறிஞர் வந்துட்டு நற்சான்று வழங்கியிருந்தால் தான் அவரிடந்து நான் என்ன செய்ய முடியும்னா ஹதீஸை வந்துட்டு சரி காண முடியும், ஏற்றுக்கொள்ள முடியும். அது பொதுவான ஒரு விதி, யாரும் மறுக்காத ஒரு விதி. அப்போ இமாம் இப்னு ஹிப்பான் அவர்கள் மட்டும்தான் இவரை குறித்து என்ன செய்யறாங்கன்னா நம்பகமானவர்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இவருடைய ஒரு பழக்கம் என்னன்னாக்கா, ஒரு அதாவது நம்பக நம்பகத்தன்மை உறுதி செய்யப்படாத நிறைய பேரை வந்துட்டு இவர் நம்பகமானவர்னு சொல்லி அந்த பட்டியலில் கொண்டு வந்துருவாங்க. இவர் கொஞ்சம் அலட்சிய போகக்கூடியவர் இந்த விஷயத்தில். ஏன்னா யாருமே ஒன்றும் சொல்லலாம், இவரும் என்ன செஞ்சிருவார்னா நேரடியாக அந்த அறிவிப்பாளர் பார்த்து அறிஞ்சவராக இருக்க மாட்டார். ஆனாலும் என்ன செஞ்சுருப்பாங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு நம்பகத்தன்மை, அதாவது அதாவது பாசிட்டிவிட்டின்னு சொல்லுவாங்கள்ல, ஆப்டிமிஸ்டிக் அப்ரோச், இவருடைய அந்த ஒரு அப்ரோச் அப்படி தான். அந்த அதனால் வந்துட்டு இவர் என்ன செய்வாங்கன்னா நம்பகத்தன்மைக்கு சான்றளிப்பாங்க. ஆனால் இவர் மட்டும் யாருமே வந்துட்டு நம்பகத்தன்மைக்கு சான்றளிக்காமல் இவர் மட்டும் இமாம் இப்னு ஹிப்பான் மட்டும் இப்னு ஹிப்பான் மட்டும் நற்சான்று அளித்திருந்தாங்கன்னா அதை என்ன செய்ய மாட்டாங்க, ஹதீஸ் கலைஞர்கள் வந்துட்டு ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இப்போ அந்த அடிப்படையில் இந்த ஹதீஸ் வந்துட்டு ஒரு பலகீனமான ஹதீஸ். திருமதியிலும் இடம்பெற்றிருக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது இலக்கத்தில். சிறிய வார்த்தை மாறுதல், லா லா யருத்துல் கதா இல்ல துஆ, அதாவது பிரார்த்தனை தவிர வேறு எதுவும் விதியை மாற்றாது. டிரான்ஸ்லேஷன் அதே மாதிரி தான் வரும் கிட்டத்தட்ட, அரபியில் மட்டும் சின்ன அளவுக்கு வார்த்தை மாற்றம். இதே மாதிரி நிறைய ஹதீஸுகள் உண்டு இந்த கருத்தில். இப்போ நம்ம சொன்ன திருமதியில் உள்ள ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது இலக்கத்தில் வந்துட்டு அபு மௌதூதுங்கிற இடம்பெறார். இவர் வந்துட்டு தைஃபுல் ஹதீஸ், இவர் வந்து பலகீனமானவர் அப்படின்னு சொல்லி இமாம் அபு ஹாத்தமர் ராசி அவங்க தெளிவுபடுத்துகிறாங்க. அது அது மட்டும் இல்லாமல் இப்னு முஸ்னத் பஸ்ஸாரு, முஅஜமுல் கபீர், முஸ்னத் அஹமது, முசன்னஃப் இப்னு அபி ஷைபான நிறைய நூற்களில் ஹாக்கிம்லாம் இடம்பெற்றிருக்கு. ஆனால் எல்லா இடத்துலையுமே வந்துட்டு பலகீனம் இருக்குது. அப்துல்லா பின் அபுல் ஜாத் என்பவர் இடம்பெற்றாரு, அல்லது இந்த அபு மௌதூதுங்கிற ஒரு இடம் பெற்றுறாங்க. அப்போ ஏதேனும் ஒரு பலகீனம் இருக்குது. இப்போ ஹதீஸ் அளவில் அறிவிப்பாளர் தொடர் அளவில் பார்த்தோம்னா இந்த ஹதீஸ் வந்து ஒரு பலகீனமான ஹதீஸாக தான் இருக்குது, ஒரு சஹீஹான ஒரு அறிவிப்பாளர் தொடர் கொண்டதாக இல்லை.
அப்போ விதியை குறித்து திருக்குர்ஆனில் நமக்கு அல்லாஹ் என்ன சொல்லிக் கொடுக்குறான்? உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, மா தஸ்பிகு மின் உம்மத்தின் அஜலஹா வமா யஸ்தஹிரூன், எந்த சமுதாயம் தனது காலக்கெடுவை முந்தாது, முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இது வந்துட்டு ஏழாவது அத்தியாயத்தினுடைய முப்பத்தி நான்காவது வசனத்தை அல்லாஹ் வந்துட்டு அப்படி சொல்கிறான். அதே போல் பதினாறு அறுபத்தி ஒன்று பதினாறு அத்தியாயம் அறுபத்தோராவது வசனத்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது, ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் கெடு உண்டு, அவர்களுடைய கெடு வரும் பொழுது சிறிது நேரம் அவர்கள் முந்தவும் மாட்டாங்க பிந்தவும் மாட்டாங்க. இதெல்லாம் வந்துட்டு விதியை உறுதி செய்யக்கூடிய வசனங்கள். விதியை வந்துட்டு யாருமே மறுக்க முடியாது. விதிங்கிறது அல்லாஹ் வந்துட்டு ஏற்படுத்தி இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு ஏராளமான திருக்குர்ஆன் வசனங்கள் உண்டு, ஹதீஸ்களும் எக்கச்சக்கமாக உண்டு. இப்போ நாம் இன்னொரு கட்டளை மார்க்கத்தில் நமக்கு சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னாக்கா, விதியை குறித்து நம்ம சர்ச்சை செய்யக்கூடாது. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, துவா செய்யுங்க. அல்லாஹ் குர்ஆன்லேயே நமக்கு என்ன சொல்லி கொடுக்குறான்? உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், நீங்கள் என்னை அழையுங்கள், நான் பதில் உங்களுக்கு பதில் சொல்லுவேன், அவங்களுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்வேன் என்ற கருத்தில் அல்லாஹ் சொல்கிறான்ல. இப்போ நாம் வந்துட்டு நம்பிக்கையுடன் துவா செய்து தான் வர வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நாம் நமக்கு அல்லாஹ் நமக்கு என்ன விதிச்சா நம்மளுக்கு எப்படி தெரியும்? அல்லாஹ் நமக்கு நாம் கேட்பதை அல்லாஹ் வழங்கிடுவானா, அல்லது என்ன அதை வழங்க மாட்டானா, அல்லது அதை விட சிறந்தது கொடுப்பானா, அல்லது அதுக்கு இணை இணையான ஒரு ஒரு தீங்கை நம்மை விட்டு அகற்றுவானா, என்ன செய்வான்னு நமக்கு தெரியாது. அப்போ நாம் நாளை என்ன விதித்திருக்கிறாங்கிறது தெரியாதுங்கிற அந்த மிக முக்கியமான யோசித்தால் அதுதான் நமக்கு தெளிவாக விளங்குதில்லை. அந்த ஒரு அடிப்படையை கொண்டும் நாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னாக்கா, நாம் வந்து துவா செய்யாமல் இருந்துடக்கூடாது. கட்டாயமாக எந்த ஒரு பிரச்சனையாக எதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் இடத்துல நம்ம அதிகம் அதிகமாக துவா செஞ்சு வரணும். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு அதுதானே சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்போ நாம் வந்துட்டு அதிகமாக அல்லாஹ் இடத்துல துவா கேட்கணும். விதியை குறித்து நாம் சர்ச்சையில் என்ன செஞ்சிடக்கூடாதுன்னு ஈடுபடக்கூடாது. இது முத் ஒரு முத்தாயப்பா ரொம்ப அழகான ஒரு ஹதீஸு. புகாரினுடைய ஆறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறாவது ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து இம்ரான் இப்னு இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபி அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, சொர்க்கவாசிங்க யார், நரகவாசிகள் யார் என்று அல்லாஹ்வுக்கு தான் முன்னாடியே தெரியுமே என்று கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமாம் தெரியும். அப்போது அவங்க கேட்க அவங்க சொல்கிறாங்க அந்த சஹாபி, அப்படின்னா நாங்கள் ஏன் நற்செயல் புரியணும்? ஃபலிம யஅமலுல் ஆமிலூன், எதற்கு நாங்கள் நற்செயல் புரியணும் அப்படின்னு அவங்க கேட்கும்பொழுது, குல்லுன் யஅமலு லிமா ஹுல் லிமா ஹுலிக லஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொருவரும் எதற்காக படைக்கப்பட்டாங்களோ அல்லது எதற்கு வாய்ப்பு அளிக்க வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அதற்காக செயல்படட்டுங்கிறாங்க. அப்போது இந்த ஹதீஸ் நம்ம மனசில் வைத்து நாம் செயல்படுவதெல்லாம் நிறுத்தக்கூடாது. விதிங்கிறது ஒன்று உண்டு, ஆனால் என்ன இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியாது இல்லையா? இப்போ நாம் வந்துட்டு என்ன செய்யணும்னா, நம்ம செயல்பட்டு தான் வரணும். நாம் வந்து அல்லாஹ்விடத்தில் நம்பிக்கையுடன் நாம் துவா கேட்போம். அல்லாஹ் வந்துட்டு என்ன செய்வான், நம்மளுடைய துவாவை ஏற்றுக்கொள்வான் அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கிட்டு அதற்கு மேல் அதிகமாக விதியை குறித்து மட்டும் அதிகமாக மேல் அதிகமாக நம்ம வந்துட்டு குறிப்பிட்டு விதியை குறித்த சர்ச்சை செய்யக்கூடாதுன்னு மார்க்கம் நமக்கு வழிகாட்டியிருக்கிற காரணத்தினால நாம் வந்துட்டு துவாவை அதிகம் அதிகமாக நாம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான்ற அடிப்படையில் நாம் துவா செய்து வர வேண்டும். நீங்கள் குறிப்பிட்டு கேட்கக்கூடிய அந்த ஒரு நபிமொழி வந்துட்டு சரியான ஒரு அறிவிப்பாளர் தொடர் கொண்டதாக இல்லை.